வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். அனைத்து அன்பர்களுக்கும் தைத்திருநாளாம் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் தீமைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் அனைத்தும் சூழ வாழ்க்கையில் நாம் மேன்மை பெற இறையருளும் குருவருளும் இந்த நாளில் நமக்கு துணை இருக்கட்டும். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இவ்வாண்டு மார்கழி மாதம் சிந்தனையாக மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் மகரிஷி அவர்களின் கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளன. அக்கவிதைகளை சிந்தித்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மகாகவியின் பாடல்களையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் தைத்திங்கள் முதல் நாளான இன்று அருட்தந்தை அவர்கள் எழுதிய கவி குழந்தைகள் மூலம் உலக மேன்மை என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இக்கவியை அருட்தந்தை அவர்கள் 1957ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் நாள், அதாவது பொங்கல் திருநாளன்று அருட்தந்தை அவர்கள் கூற அன்னை லோகாம்பாள் தன் கோலத்தை சுற்றி எழுதிய கவிதை. உலகக் குழந்தைகள் எல்லோரும் ஓரினமாய் இலர் உடையார் எனும் பேதம் இல்லாமல் குருகுலத்தில். உலகக் குழந்தைகள் எல்லோரும் ஓரினமாய் இலர் உடையார் எனும் பேதம் இல்லாமல் குருகுலத்தில் பல கலைகளை பயின்று பண்பால் உலகை திருத்தி நலம் பெருக்கும் நன்னாலே நாடனைத்தும் பொங்கும் நாள். பல கலைகளை பயின்று பண்பால் உலகை திருத்தி நலம் பெருக்கும் நன்னாலே நாடனைத்தும் பொங்கும் நாள் என்று கூறுகிறார். உலகிலுள்ள அத்துணை குழந்தைகளும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அதாவது பணக்காரர் ஏழை என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் குருகுலத்தில் சேர்ந்து பல கலைகளை பயின்று நல்ல பண்பால் தாமும் மேன்மையுற்று அந்த பண்பையும் கற்ற அறிவையும் வைத்து இந்த உலகை திருத்தி இந்த உலகில் உள்ள சிக்கல்களை நீக்கி நலம் பெருக்கும் நன்னாள்தான் நாடனைத்தும் பொங்கக்கூடிய நன்னாளாக இருக்கும் என்று, குழந்தைகள் மூலம்தான் உலகை மேன்மை அடையும் என்று அருட்தந்தை அவர்கள் குழந்தைகளின் மேன்மை குறித்து அதன் அவசியத்தை குறித்து இங்கு கூறுகிறார். அப்படி வேறுபாடு பாராமல் ஒன்றாக வளர்ந்து அறிவை பெருக்கி அதனோடு தங்களுடைய பண்பையும் வளர்த்து கொண்டு அந்த சிறந்த அறிவையும் பண்பையும் கொண்டு உலகை திருத்தி அமைத்து மேன்மை பெற செய்யும் நாள்தான் நாடெங்கும் அமைதி பொங்கக்கூடிய நல்ல நாளாக அமையும் என்று வருங்கால தலைமுறையினர் கையில்தான் இந்த உலகத்தின் மேன்மை அமைந்திருப்பதால் அவர்கள் பேதமின்றி அறிவு பெற வேண்டிய அவசியத்தை இக்கவி மூலம் அருட்தந்தை விளக்கும் அதே கருத்தை மகாகவி பாரதியும் நாடு அந்நிய நாட்டாரிடம் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது இந்த நாடு மேன்மையுறுவதற்கு இளைய தலைமுறையினால்தான் முடியும் என்ற கருத்தில் போகின்ற பாரதமும் வருகின்ற பாரதமும் என்ற தலைப்பில் அவர் எழுதியிருக்கிறார். இக்கவியில் இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் இந்த நாடு மேன்மையுறும் என்ற கருத்தையே மகாகவி கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இளைய தலைமுறையை வாழ்த்தி வரவேற்கிறார். அதாவது வருகின்ற தலைமுறையை மகரிஷி வாழ்த்துவது போல இளைய தலைமுறையை நாட்டில் சிறப்பெய்த வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறார். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இரங்குவாய் வா வா வா, ஏறு போல நடையினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இரங்குவாய் வா வா வா, ஏறுபோல் நடையினாய் வா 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 என்று இளைய தலைமுறையினை மகாகவி வாழ்த்தி வரவேற்கிறார். அறிவு பெற்ற ஒளியை உடைய கண்களை விழிகளை உடையவனாக இளைய தலைமுறை இருக்க வேண்டும்.
உறுதி கொண்ட ஆற்றல் மிக்க உறுதியை கொண்ட உள்ளத்தை உடையவனாக இளைய தலைமுறை இருக்க வேண்டும். மகிழ்வை தரும் இன்பத்தை தரக்கூடிய சொற்களை பேசுபவனாக இளைஞன் இருக்க வேண்டும். வலிமை மிக்க தோளினை உடையவனாக இருக்க வேண்டும். ஆராய்ந்து அறியும் அறிவு உடையவனாக இருக்க வேண்டும். இழிவானவற்றை தீயனவற்றை கண்டு அதை எதிர்க்கும் வீரம் மிக்கவனாக இருக்க வேண்டும். வறுமையைக் கண்டு மனதில் இரக்கம் கொள்ளும் கருணையுடையவனாக இருக்க வேண்டும். ஆண் சிங்கம் போன்ற நடையினை உடையவனாக இந்த இளைஞன் இருக்க வேண்டும். அதனால் பாரத நாடு உய்யும் என்று நாட்டின் மேன்மைக்கு இளைஞர்தம் அவசியத்தை மகாகவியும் உணர்த்தியிருக்கிறார். நாமும் நம் தலைமுறையினருக்கு அருட்தந்தை அவர்களும் பாரதி அவர்களும் கூறிய இரு மகான்களும் நாம் கடந்த மார்கழி மாதம் முழுவதும் பார்த்த கவிதைகளில் நாம் கண்ட ஒரு செய்தி என்றால், இரு மகான்களும் ஒன்று போலவே சிந்தித்திருக்கிறார்கள். பாரதியின் வழியாக அருட்தந்தையும் அதே கருத்தினை சிந்தித்திருக்கிறார்கள். ஆக இரு மகான்களுமே நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், தெளிந்த அறிவு, விளைவறிந்த விழிப்பு நிலை, அன்போடு கூடிய ஒழுக்கமான வாழ்வு, இரக்கமான சிந்தை, இந்த நான்கு பண்புகளையும் நாம் வளர்த்து கொண்டு அனைவருக்கும் அன்பு பாராட்டி அதை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் இவை எதிர்வரும் சந்ததியினருக்கும் சென்று சேர வேண்டும் என்று இரு மகான்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆக நாமும் நம்முடைய மனவளக்கலையை நம்மால் முடிந்த அத்துணை அன்பர்களுக்கும் இளைய தலைமுறையினருக்கும் அந்த கருத்தின் செறிவு மாறாமல் நாம் கொண்டு சேர்க்கின்ற பணியை நாம் உறுதியோடு நாம் செயல்படுத்தும் பொழுது, மகரிஷி கூறியனை போல நலம் பெருகும் நன்னாளே நாடனைத்தும் பொங்கும் நாளாக இந்த உலகம் முழுவதும் அமைதி பெற்று உய்வதற்கு மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அனைவரும் இந்த கலையையும் இரு மகான்களின் கருத்தையும் நாம் வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு சேர்ப்போம் என்ற வாழ்த்துக்கள் கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். மேலும் இந்த மார்கழி மாதம் முழுவதும், அதாவது 15ஆம் நாள் டிசம்பர் மாதம் 2021 இன்று 14ஆம் நாள் ஜனவரி மாதம் 2022 வரை இந்த மார்கழி மாதம் முழுவதுமாக எம்மோடு சேர்ந்து பயணித்து இரு மகான்களின் கருத்தையும் கேட்டு மகிழ்ந்து எமக்கும் உற்சாகமூட்டி பாராட்டு தெரிவித்து பயணித்த அத்துணை அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளையும் தெரிவித்து மகிழ்கிறேன். அதே போல ஒவ்வொரு நாளும் இந்த பதிவை தாங்கள் ஏற்று அதை காணொலியாகவும் வீடியோ என்கிற காணொலியாக மாற்றி யூடியூப் சேனலிலும் முகநூலிலும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கும் பேராசிரியர் ஜம்புலிங்கம் ஐயா அவர்களுக்கும் பேராசிரியர் ஷர்மிளா அம்மா அவர்களுக்கும் இந்த செய்தியை பல்வேறு அன்பர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற என்னுடைய தோழமைகளுக்கும், அப்படி பகிர்ந்த செய்தியை கேட்டு என்னுடைய முகம் பாராமலே கூட நிறைய அன்பர்கள் எனக்கு வாழ்த்தும் ஊக்கமும் அளித்தார்கள். அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கிறேன். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் மென்மேலும் மகரிஷியின் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் எனக்கு உதவி புரியும் என்ற நன்றியுணர்வோடு இத்தனை நாள் பயணித்த அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைவதோடு தைத்திங்கள் முதல் நாளில் துவங்குகின்ற இவ்வாண்டும் அனைவருக்கும் இறையருளும் குருவருளும் வாழ்க்கையில் மேன்மையை தந்துதவட்டும் என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.